அடுத்ததாக கடகராசி.
கடகராசியை பொறுத்தவரை இந்த சனி பெயர்ச்சி மிக துல்லியமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ராசி கடகராசி. அந்த கடகராசிக்கு இப்பயே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புரியுதுங்களா, இருபத்தி நாலு காலகட்டத்தில் ஓட விட்டுச்சு. பல பேர் வந்து வேலை எழுந்து வீட்டுக்கு போனாங்க. அவர்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு அப்புறம் திருப்பி வேலைக்கு வரலாம். ஆனால் முழுமையான வேலை கிடைக்காது, ஓட தான் விடும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முழுமையான வேலை கிடைச்சிரும். இப்போ பாதி பாதி.
அஷ்டம சனி இருந்ததுனால சொல்கிறீங்க.
ஆமாம், அஷ்டமத்து சனி ஏழரை விட கஷ்டமானது அஷ்டமத்து சனி தான்.
ஓகே ஓகே. ம்.
ஏழரை கூட நீங்கள் தப்பிச்சுக்கலாம். ஏழரைல கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுப்பாரு. இது எப்படின்னா, ஆமாம், பார்ட் பார்ட்டாக கொடுப்பாரு.
பாட் பாட்டாக பிரித்து கொடுக்கறது மொத்தமாக வந்துடும்.
இது மொத்தமாக ஏழரை வருஷத்தில் கொடுக்குறது ரெண்டரை வருஷத்துல கொடுத்துருவாரு. அதனால் பல பேர் வேலை இழப்பு, பொருளாதார நெருக்கடி, நூறுரூவாய் கூட கஷ்டப்படக்கூடிய சூழல், அதே மாதிரி வண்டி வாகனத்தில் அடிபட்டு வீட்டிலேயே கை கால் உடச்சி கடந்தது, இது எல்லாமே இப்போ மாறப்போகுது. வர மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து உங்களுக்கு ஊரில் எந்த மூலையில் கடந்தாலும் அப்பா உனக்கு இங்கே வா இங்கே வாசல் திறக்க போகுது, இங்கே நல்லது நடக்க போகுதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் பண்ணுவார். அடுத்த வருஷம் முழு ஓப்பனிங். யோக சனி காலம் தொடங்குது. இந்த யோக சனி காலத்தில் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவர்களுக்கு குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா, மே மாதம் பதினாலாம் தேதி வரக்கூடிய குரு பகவான் சில அதாவது விரய குருவாக வந்து உட்காந்துக்கிறார் பன்னெண்டாம் இடத்துல. அதனால நிறைய செலவு வர வருமானம் வர மாதிரியே இருக்கும், நிறைய செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். விரய குரு ஒன்று. ரெண்டாவது ராகு என்ன பண்றாருன்னா அஷ்டமத்தில் வந்து உட்காந்துக்குவார். இங்க சிக்கல் அதுதான். அஷ்டமத்துல சனியில தப்பிச்சுக்கிட்டீங்க, ஆனா அதே அஷ்டமத்து ராகுல மாட்டிப்பீங்க.
ம்.
அதுல கவனமா இருக்கணும். அதே சமயத்துல ரெண்டாம் இடத்துல
இது அவங்கவுங்களுடைய அந்த தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி மாறும் இல்லைங்க சார்?
நம்ம தசாபத்திக்கு தகுந்த மாதிரி நிறைய மாறும்.
அது மாறிடும். ஆ,
இருந்தாலும் வந்து அதாவது ஒருத்தரோட ஜன ஜாதகத்துல நீங்க தசாபத்தின்னு கேட்டதால சொல்றேன், ஒரு ஜனஜாதகத்து பலன் எப்படி எப்படி இருக்குன்னா, ஒருத்தரோட ஜனஜாதகத்து பலன் ஜாதக பலன் ஐம்பது பர்சன்டேஜ், தசாபத்தி பலன் இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ். அப்போ எவ்வளோ ஆச்சு? எழுபத்தஞ்சு ஆயிடுச்சா?
எழுபத்தஞ்சு.
அதுக்கடுத்து இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிற சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்னு சொல்றது.
ம்.
இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வு அதான் ஃபினிஷ் பண்றது, ஒரு விஷயத்தை முடித்து கொடுப்பது. இப்போ ஒரு வீடு கட்டினோம்னா வீட்டோட அஸ்திவாரம் பில்டிங் வந்து நம்ம வந்து ஜன ஜாதகம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து வந்து கதவு ஜன்னல் இதெல்லாம் வைக்கிறது, இதெல்லாம் தசாபுத்தி. அதுக்கடுத்து வந்து பெயிண்ட் அடிக்கிறோம்ல, பெயிண்ட் அடித்து வீட்டை வந்து கிரகப்பிரவேசம் தயார் பண்ணுறோம்ல, அது வந்து கோச்சாரம். இப்படி புரிஞ்சுக்கோங்க, புரியுதுங்களா?
அது
இந்த கோச்சாரம் என்பது மீதி இருபத்தஞ்சு பர்சன்டேஜ். இந்த கோச்சார பலன் சரியில்லைன்னா நீங்கள் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வச்சிருந்தாலும் பலன் இல்லாமல் போயிடும். ஆனால் இப்போ கோச்சார பலன் சரியே சரியாக இருந்தும் உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லைனாலும் வம்பு வரும். நம்ம என்ன பண்ணால் அதெல்லாம் குழப்பிக்கவே கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும்னா கோச்சார பலன் நல்லா இருக்குது, அப்போ அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்னன்னா, கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அஸ்தமத்து சனி முடிவுக்கு வருகிறது. ஆனால் ஒரு நிம்மதி இருக்கு.
ஒரு நிம்மதி இருக்குது.
சனி போல் கொடுப்பான் இல்லை, சனி போல் கெடுப்பான் இல்லை. சனி நிறைய கெடுத்துட்டாரு, இப்போ கொடுக்க போறாரு. கொடுக்கறத நீங்க பயன்படுத்திக்கணும். அப்போ பயன்படுத்திக்கணும். அதுக்கு யார் துணை வேணும் அப்படின்னா அதுக்கு உங்க குலதெய்வத்தோட துணை வேணும், உங்க மூதாதையோட ஆசி வேணும். ஏன்னா எட்டாம் இடத்துல அஷ்டமத்து ராகுவா ராகு போய் உட்காரா போறாரு மே மாசம் பதினெட்டாம் தேதி. அது சில இடைஞ்சல்களை செய்வார். ஆனா ராகு இடைஞ்சலை செஞ்சாலும், அதாவது தந்தை வழி பாட்டன் பாட்டியோட கர்மா இடைஞ்சலை செய்தாலும், தாய் வழி பாட்டன் பாட்டியோட கர்மா இரண்டாம் இடத்துல தனக்காரனா இருந்து லாபத்தை கொடுத்துரும்.
கொடுத்துருவாங்க. ஒரு இடத்துல விட்டாலும் ஒரு இடத்துல காப்பாத்துறாங்க.
ஆமா, ஒரு பக்கம் இந்த ஒண்ணுமே இல்லை, நம்ம குழந்தைகளே பார்த்தீங்கன்னா இந்த இடம் போனா அப்பா வழி பாட்டன் பாட்டி வந்து சண்டை போடுவாங்க, கோச்சுக்கிட்டு இவங்க அம்மா வழியில போய் உட்காந்துக்குவாங்க. நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் வளர்ந்தேன், எங்கள் அம்மா வழி பாட்டியில் தான் பாட்டி கூட தான் இருந்தேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது ஏற்கனவே கடகராசிக்காரங்க அப்படிதான். பல பேருக்கு தந்தை வழியாக லாபம் இருக்காது, தாய் வழியாக தான் லாபம் இருக்கும். இப்பயும் அப்படிதான் நடக்கும். தந்தை வழியில் சொத்து பத்து இருந்தால் அதை போய் நான் இப்போ எடுத்து எனக்கு கொஞ்சம் நல்ல நேரம் வந்துருச்சு, எனக்கு நான் வருமானம் வருது அப்படின்னு இப்போ இவங்க ஆரம்பிக்க கூடாது. ஏன்னா இவங்களுக்கு யோகசனி காலம் தொடங்க போகுது. யோகசனி காலம் தொடங்கும் போது தொழில் அமையும், வருமானம் அமையும், வீடு கட்டலாம், வீட்டுக்கு நிலம் வாங்கலாம், இடம் வாங்கலாம்.
அப்ப நீங்க சொல்ற மாதிரி அந்த கடகராசி இப்போதைக்கு வார்த்தைகளை சரியா உபயோகம் பண்ணணும்.
வார்த்தைகளை சரியா உபயோகப்படுத்தணுங்கிறத விட உறவுகளை கையாளுவதில் சரியாக இருக்கணும். இவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ வருமானம் வரும் இல்லையா, இப்போ யோகசனி காலம் தொடங்க போகுது.
ம்.
தொடங்கும் போது இப்போ மார்ச் மாதம் இருபத்தொன்பது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அடுத்த வருஷம் சனி பெயர்ச்சி, திருநள்ளாறு சனி பெயர்ச்சி வரும்போது முழு பலன் வரும். முழு பலன் வரும்போது நல்லா சம்பாதிப்பாங்க, வெளிநாடு போவாங்க, வருமானம் வரும், நிலையான வேலை கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, சொத்து பிரச்சனைன்னு ஒன்று இருக்கும். அந்த சொத்து பிரச்சனை போய் கையாளுவாங்க.
ஆ.
டக்குன்னு கையாண்டாங்கன்னா மாட்டிப்பாங்க. அதில் நிறைய விரைய செலவாகி அடித்தடி ஆகி பெரிய பிரச்சனை மாட்டிக்குவாங்க. அதுக்கு போகக்கூடாது. இப்போ என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வருமானத்தெல்லாம் பார்த்துக்கணும். அதுக்கடுத்து அடுத்து ஒரு ஒரு ராகு கேது பயிற்சி ஒன்றரை வருஷம் கழிச்சு வரும். அப்போ உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு போய் ராகு உட்காரும்போது அப்போ அடிச்சுன்னா சூப்பராக இருக்கும். அப்படி பிளான் பண்ணணும். இங்கே வந்து ஜோதிடத்தை எப்படி எடுத்துக்கணும்னா வாழ்க்கைக்கான வழிகாட்டியாக எடுத்துக்கணும். வழிகாட்டியாக எடுத்துக்கும் போது மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம் வந்து ஜோதிடம். அதை தப்பு தப்பாக எடுத்துக்கும் போது தான் ஜோதிடம் போய் இத்து போகும். ஜோதிடம் மருத்துவம்லாம் வந்து சரியாக நீங்கள் அளவாக எடுத்துக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி கடகராசிலையும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா மன உளைச்சலோடயே அதிகமாக இருக்கிற மாதிரியே சில பேர்லாம் இருப்பாங்களே சார்.
இல்லை, கடகராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அப்செட் மைண்ட் அவங்களுக்கு எப்போதுமே. குரு உச்சமான ராசி, குரு உச்சமான ராசிங்கும் போது தோல்விகளை தாங்கும் மனநிலை இல்லாதவர்கள் கடகராசிக்காரர்கள் தலைவர்களாக இருப்பார்கள். அஜித் வந்து கடகராசி தான், விஜய் கடகராசி தான், அண்ணாமலை கடகராசி தான், கலைஞர் ஐயா கடகராசி தான். இந்த மாதிரி கடகராசிக்காரர்கள் நிறைய இருப்பாங்க. கடக லக்னம் கடகராசி, கடக லக்னம் கடகராசி அப்படிதான் இருப்பாங்க.
கடகராசியோ கடக லக்கணமும் அப்படிதான் இருக்கும்.
அவங்க என்ன நடக்கும் அதில் அப்படின்னா அவர்களுக்கு அந்த தோல்வி தாங்கிக்கிற மனநிலை இருக்காது. ஏன்னா வெற்றி பெற்று புகழோடு வாழ்வாங்க. குரு உச்சமான ராசி, அதில் வந்து தோல்வியும் வந்துடும். ஒரு எலெக்ஷனில் ஜெயிக்கிறாங்க, அடுத்த எலெக்ஷன் தோத்தா ஐயோ தோத்துட்டு பதவி இல்லாமல் எல்லாரும் கோஷம் போடாமல் இருந்தால் அப்செட் ஆகிடுவாங்க.
என்ன ஆகுமோ?
அதனால் ஃபஸ்ட்டு அப்செட் மைண்டுக்கே போகக்கூடாது. அப் அண்ட் டவுன் இருக்க தான் செய்யும் வாழ்க்கைன்னா அப்படின்னு நினச்சிக்கிட்டு டவுன் எல்லாம் விட்டுட்டு அப்போ அதாவது வளர்ச்சியை பற்றி யோசிக்கணும். வளர்ச்சியை பற்றி யோசிச்சுட்டு டவுனான காலத்தில் அடுத்து வளர்ச்சிக்கான பாதைக்கான வளர்ச்சிக்கான முயற்சிக்கு அப்படி எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா தப்பிச்சுக்கலாம்.
முயற்சிகளை நம்ம எடுத்துக்கணும்.
அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு வளர்ச்சி தான். ஆனால் அந்த வளர்ச்சியில் நிறைய தடைகள் இருக்கும், நிறையா வந்து போட்டி இருக்கும், பொறாமை இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல ராகு வர்றதால அதெல்லாம் கொடுப்பாரு.
ராகு
அதெல்லாம் கொடுத்தாலும் உங்களுக்கு விரைய செலவு செய்து வரக்கூடிய வருமானத்தை செலவு செய்தாவது உங்களை தற்காத்து கொள்ள முடியும். அப்படி ஒரு லாபம் இருக்குது. அது எப்படின்னா, ஒரு இடத்துல வந்து ஒரு உதாரணம் என்ன, ஒரு இடத்துல வந்து ஐயாயிரம் ரூபா இந்த பொருள், நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த ஐயாயிரம் ரூபா அந்த ஐயாயிரம் ரூபா கொடுத்து அந்த பொருளை வாங்க உங்களுக்கு திறன் இல்லாமல் இருக்கும். இப்போ அதே இந்த இந்த சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் அதே பொருளை ஐம்பதாயிரம் கொடுத்து வாங்கக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்கும். ஆனால் ஐயாயிரம் ரூபா கொடுத்து அப்போ வாங்க முடியல, இப்போ இந்த பொருள் ஐம்பதாயிரமா, நம்ம ஐம்பதாயிரம் கொடுத்து வாங்கணுமா அப்படின்னு யோசிக்க கூடாது. அந்த பொருள், ஆமாம், அந்த பொருள், ஆமாம்,
நகையே எக்ஸாம்பிள் சொல்லலாம். நகையே அன்றைக்கி முப்பத்தஞ்சாயிரமே என்னால் வாங்க முடியல, எனக்கு அறுபத்தஞ்சாயிரம் ஆகி போச்சு அப்படின்னு
ஆ ஆ அதே மாதிரி தான். ஆனால் இந்த அறுபத்தஞ்சாயிரத்துக்கு அப்போ அந்த முப்பத்தஞ்சாயிரம் உங்கள்கிட்ட இல்லை. ஆனால் இன்னைக்கு இந்த அறுபத்தஞ்சாயிரம் இருந்தாலும் உங்களால் வாங்க முடியும், அதுக்கான தொகை உங்களுக்கு வரும். ஐயோ முப்பத்தஞ்சாயிரம் வாங்க முடியல, இப்போ அறுபத்தஞ்சாயிரம் கொடுத்து வாங்குற மாதிரி ஃபீல்லாம் பண்ணக்கூடாது. ஓகே, அப்போ இல்லை, இப்போ இருக்கு, வாங்குறோம் அப்படின்னு சொல்லி உங்களை அந்த பொருளுடைய மதிப்பு தான் ஒழிய மற்றபடி அந்த காசுக்கு மதி மதிப்பு இல்லை.
இன்னைக்கு கிடைச்சது அவ்வளோ.
அன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருக்கு, நான் வாங்கிக்கிறேன் அப்படி மனசை தேர்த்திக்கிட்டு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கடகராசி டாப்பில் இருக்குது. ஆனால் டாப்பில் இருந்தாலும் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அஸ்தமத்தில் சனி போயிட்டாலும் ராகு வராரு, அது கர்மக்காரனாக வச்சு செஞ்சிருவாரு. உறவுகளோட வம்பு வளர்த்திங்கன்னா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டேஷனில் தான் போய் நிற்கணும், பிரச்சனை பண்ணிடுன்றதை நீங்கள் நிதானம் பண்ணிக்கணும். இந்த கடகராசி உங்களுக்கு லாபகரமாக வர்றதுக்கு ஒரே சொல்யூஷன் தான். நீங்கள் கடகராசியாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு முறை என்ன பண்ணுங்க, இந்த மார்ச்சிலேருந்து அடுத்த மார்ச்சுக்குள்ளே நீங்கள் திருச்சி திருவானைக்காவல் போங்க. திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் வழிபடுங்க.
அப்படின்னு
அதுக்கு பக்கத்துலேயே ஒரு நாகநாத சுவாமி கோயில் இருக்கும். அந்த தெப்ப குளத்துக்கிட்ட திருச்சியில் அந்த நாகநாத சுவாமி கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த நமக்கு வந்து சனி பிரதோஷத்தன்னைக்கோ இல்லை சனிக்கிழமையில ஒரு வானல், இரும்பு வானல், குட்டி குட்டி வானல் வச்சு வெளியில் விற்றுட்டு இருப்பாங்க. அந்த வானலில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய எள்ளு மூட்டை, எள்ளு மூட்டை மாதிரி உள்ளே வச்சு அந்த எள்ளு விளக்கு ஏற்றுறதுக்கு கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு விளக்கு போட்டு வந்துருங்க. அப்படி வாழ்க்கை மாறிடும். உங்களுக்கு சனி கொடுக்க வந்துட்டாரு, நிறையா வாழ்க்கையை மாற்றி கொடுப்பாரு. இந்த அஷ்டமத்து சனி முடிந்து யோக சனி காலம் தொடங்குறதுல திட்டமிட்டு செயல்பட்டால் அகிலாண்டேஸ்வரி அருளால் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு இந்த கடகராசிக்காரர்கள் போவாங்க.
கடகராசி இந்த சனி பெயர்ச்சியில் கலகம் கலக்கம் ரெண்டுமே இல்லாமல் இருந்தால் டாப்பில் போயிடுவாங்க அப்படிங்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.